வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காரசாரமான மதுரை மட்டன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மட்டன் வறுவல் செய்ய இன்றைக்கி 300 கிராம் அளவுக்கு கறி நம்ம எடுத்துருக்கோம். கொஞ்சம் கட்டி கறியாக பார்த்து வாங்கினோம்னா வேக வச்சு நம்ம வறுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தா போதும். வேணும்னா நம்ம பார்த்துட்டு திரும்ப கூட சேர்த்துக்கலாம், முதலையே அவ்வளோ காரம் சேர்க்க வேண்டாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த கறிக்கு தேவையான உப்பு வந்து பாதி மட்டும் சேர்த்தா போதும். அதை சேர்த்துட்டு கறி மூழ்கிற அளவுக்கு அளவாக தண்ணி சேர்த்து நம்ம குக்கர் மூடி வச்சிடலாம். 3 விசில் வந்த உடனே நம்ம குக்கர் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வாங்குகிற மட்டனை பொறுத்து நம்ம குக்கரில் விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கரை மூடி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். அதுக்குள்ளேயே ஸ்டாரில் வந்து ஒரே ஒரு பூ போட்டால் போதும், நிறைய போட்டோம்னா ஸ்மெல் ஓவராக இருக்கும். அது கூடவே ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சின்னதாக 2 கல்பாசி, 2 மிளகாய் வத்தல். இது எதுவுமே நம்ம வறுக்காமல் மிக்சியில் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மட்டன் வறுவலுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்தோம்னா தான் இந்த வறுவல் வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அது கூடவே தாளிக்க சோம்பு, ஒரு 4-5 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். வரமிளகாயோட கலரெல்லாம் அந்த எண்ணெயில் இறங்குனதுக்கு அப்புறமா 150 கிராம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின உடனே நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனை இதோடு சேர்த்துக்கலாம். முதல்லையே மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், மிளகு சேர்த்துருக்கோம். அது கூடவே இப்போ தாளிக்க வேற மிளகா வத்தல் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் கணக்கில் வச்சு நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கிற மசாலா பொடியை ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 300 கிராம் மட்டனுக்கு இந்த பொடி சரியாக இருக்கும். இப்போ நம்ம முக்கால்வாசி பொடியை சேர்த்தாச்சு. வேணும்னா இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல கொஞ்சம் தான் உப்பு சேர்த்துருந்தோம், அது கறி வேகிறதுக்கு தான் சரியாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம மீதி எடுத்து வச்சுருந்த பொடியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அரைச்சிருக்கிற மசாலா பொடியை மட்டனில் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாசனை. இந்த மட்டன் வறுவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். நிதானமாக வேகிறப்ப தான் கறியோட போய் மசாலாலாம் பிடிக்கும், சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சில்வர் சட்டியில் வைக்கிறதா இருந்தால் நடுவில் ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஈய சட்டினா நம்ம ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு ஒன்று சேர்ந்து சூப்பராக மட்டன் வறுவல் தயாராக இருக்கும்.
இப்படியே இறக்கி சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துடணும். இப்போ நமக்கு சூப்பரான மதுரை மட்டன் வறுவல் தயாராகிடுச்சு. நம்ம செஞ்சுருக்கிற மட்டன் வறுவலுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறதே வரமிளகா தான். வரமிளகா சேர்த்தா தான் இந்த மட்டனோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்தோடலாம் இந்த மாதிரி வறுவல் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு நல்ல காரசாரமான மதுரை மட்டன் வறுவல் தயாராகிடுச்சு. நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள். Thank you.